அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அன்புமணியை நீக்கியது செல்லாது, பாமகவை கைப்பற்றும் அன்புமணி ராமதாஸ். பாமக நிறுவனரான டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இன்று தைலாபுரம் தோட்டத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பை மேற்கொண்டிருந்தார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இனிமேல் நானே தொடர்வேன், ஏற்கனவே கட்சியின் தலைவராக இருந்த அன்புமணி ராமதாஸ் அவர்களை நீக்கம் செய்கின்றேன், அவர் இனிமேல் செயல் தலைவராக தொடர்வார், நானே இந்த கட்சியின் நிறுவன தலைவராகவும் தலைவராகவும் தொடர உள்ளேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கட்சியினுடைய கௌரவ தலைவராக ஜி கே மணி அவர்களும், பொதுச் செயலாளராக வடிவேல் ராவணன் அவர்களும், பொருளாளராக திலகபாமா அவர்களும் தொடர்வார்கள் என்ற அறிக்கையை வெளியிட்டிருந்தார். மேலும் இந்த கட்சியை உருவாக்கியது நான் தான், எதற்காக தற்பொழுது அன்புமணி ராமதாஸை நீக்கினேன் என்று கூறுவதற்கு நான் விரும்பவில்லை, போக போக அது பற்றி நான் தெரிவிக்கின்றேன். வரும் பதினோராம் தேதி சித்திரை முழுநிலவு திருவிழா நடைபெற உள்ளது. அது அன்புமணி ராமதாஸ் தலைமையில் நடைபெற உள்ளது. அனைத்து பாட்டாளி சொந்தங்களும் இதில் பங்கேற்று விழாவை சிறப்பிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த அறிவிப்பு வெளியாகியதிலிருந்து மிகப்பெரிய பூகம்பமே பாட்டாளி மக்கள் கட்சியில் வெடித்தது. குறிப்பாக திண்டிவனம் பகுதியில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நகரமன்ற தலைவர் ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டிக் கொண்டு அங்கிருந்த ராமதாஸ் அவர்களின் வீட்டை முற்றுகையிட்டு அன்புமணியை நீக்கியது செல்லாது, அவரை மீண்டும் தலைவராக அறிவிக்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் ராமதாஸோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளரான திருமதி திலகபாமா அவர்கள், ஐயா அவர்கள் இதுவரையிலும் எடுத்த அனைத்து முடிவுகளும் சரியே, ஆனால் தற்பொழுது அன்புமணி அவர்களை நீக்கியதை நான் ஏற்கவில்லை, இது ஜனநாயக படுகொலை, எல்லாமே அன்புதானே என்பது போன்று பதிவிட்டிருந்தார். அதாவது அன்புமணி ராமதாஸ் தான் இனிமேல் அவரை நீக்கியது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அக்கட்சியினுடைய பொருளாளரே கூறியிருந்தார். இதேபோன்று அன்புமணி ராமதாஸை சமாதானம் செய்ய ஒரு குழுவும், ராமதாஸ் அவர்களை சந்தித்து சமாதானம் செய்ய ஒரு குழுவும் அனுப்பப்பட்டதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக ராமதாஸ் அவர்களின் குடும்பத்தார் ராமதாஸை பேசி சமாதானம் செய்து வருவதாக சொல்லப்படுகிறது. இதேபோன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய தலைவர்களான பாலு, ஜி கே மணி, மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் போன்றோர்கள் ராமதாஸை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக காத்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் நீலாங்கரையில் உள்ள அன்புமணி ராமதாஸ் அவர்களின் இல்லத்தில் அரக்கோணம் மூர்த்தி, அருள் எம்எல்ஏ போன்றோர்கள் கூடி ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. பொதுவாக பாட்டாளி மக்கள் கட்சியினர் கூறுவது என்னவென்றால், பாட்டாளி மக்கள் கட்சியின் விதிப்படி அன்புமணி ராமதாஸ் அவர்களை நீக்கியது செல்லாது. ஏனெனில் ராமதாஸ் அவர்கள் கட்சியில் எந்தவிதமான பொறுப்பிலும் இல்லை, அவர் நிறுவன தலைவர், அவ்வளவுதான். தேர்தல் நேரத்தில் கூட அவருக்கு அதிகாரம் வழங்க பொதுக்குழுவும் செயற்குழுவும் தான் முடிவெடுக்க வேண்டும்.
பாட்டாளி மக்கள் கட்சியில் எந்த விதமான முடிவை எடுப்பதாக இருந்தாலும் அது அந்த கட்சியினுடைய பொதுக்குழுவில் முடிவெடுக்க வேண்டும். ஆனால் ராமதாஸ் அவர்கள் பொதுக்குழுவை கூட்டாமல் அவர் இஷ்டத்திற்கு இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அப்படி பார்க்கும் பொழுது இந்த அறிவிப்பே செல்லாது. மேலும் பொதுக்குழுவின் மூலம் அங்கீகரிக்கப்பட்ட தலைவராக அன்புமணி ராமதாஸ் செயல்பட்டு வருகிறார். அவர் தலைவராக பதவியேற்று மூன்று ஆண்டுகள் கடந்துவிட்டது. இதுபோன்ற சூழ்நிலையில் பதவியிலே இல்லாத ராமதாஸ் எப்படி அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும்? தற்பொழுதைய சூழ்நிலையில் அன்புமணி ராமதாஸின் ஆதரவாளர்கள் தான் கட்சியில் தொண்ணூறு சதவீதம் பேர் உள்ளார்கள். ராமதாஸ் அவர்களின் ஆதரவாளர்கள் பத்து சதவீதத்திற்கும் குறைவாகத்தான் உள்ளார்கள். எனவே பாட்டாளி மக்கள் கட்சியை கைப்பற்ற அன்புமணி ராமதாஸ் முயற்சி செய்து வருவதாக கூறப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்ட விதிப்படி பொதுக்குழுவின் மூலம்தான் யாரையுமே நீக்க முடியும். அப்படி பார்க்கும் பொழுது ராமதாஸ் அவர்கள் பொதுக்குழுவை கூட்டியிருக்க வேண்டும். ஆனால் அவர் கூட்டவில்லை. ஏனெனில் பொதுக்குழுவை கூட்டி இந்த முடிவை அறிவித்தால் பொதுக்குழுவில் இருக்கக்கூடிய தொண்ணூத்தைந்து சதவீத நிர்வாகிகள் அன்புமணியின் ஆதரவாளர்கள்தான். எனவே பொதுக்குழுவில் அவரை நீக்குவதாக அறிவித்தால் அது மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்தும். அதனால்தான் பொதுக்குழுவையே கூட்டாமல் செய்தியாளர் சந்திப்பில் அவராகவே தன்னிச்சையாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இதை ஏற்க முடியாது. மேலும் மிக விரைவில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பொதுக்குழுவை கூட்ட உள்ளதாகவும் அந்த பொதுக்குழு கூட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் ஏகமனதாக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட உள்ளதாகவும் பொதுக்குழு அதிகாரத்தை அன்புமணி ராமதாசுக்கு வழங்கிவிட்டால் ராமதாசால் எதையும் செய்ய முடியாது. கட்சி அன்புமணி ராமதாசின் கட்டுப்பாட்டிற்குள் வந்துவிடும். ராமதாஸ் கட்சியிலிருந்து நீக்கப்படுவது உறுதியாகிவிடும். அது நடைபெறக்கூடாது என்றுதான் அனைத்து பாட்டாளி மக்கள் கட்சியினரும் விரும்புகிறார்கள். ஐயாவும் வேண்டும், சின்னையாவும் வேண்டும். ஐயா அவர்களுக்கு வயது முதிர்வின் காரணமாகத்தான் சின்னையாவை கட்சிக்குள் கொண்டு வந்தார். சின்னையா சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். அவரை நம்பித்தான் கட்சி உள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் அவரை நீக்குவதை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று கூறி வருகிறார்கள். மேலும் ஒரு சிலரோ பாட்டாளி மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இருவரும் கட்சிகளாக தமிழகத்தில் வளர்ந்தன. பாட்டாளி மக்கள் கட்சி மிக வேகமாக வளர்ந்து தமிழகத்தில் தவிர்க்க முடியாத கட்சியாக மாறியது. வட தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி இல்லாமல் யாரும் வெற்றி பெற முடியாது என்ற ஒரு சூழ்நிலை ஒரு காலத்தில் நிலவியது. ஆனால் ராமதாஸ் அவர்கள் எடுத்த பல விபரீத முடிவின் காரணமாக அது மாறிவிட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றுவிட்டது. ஆனால் மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி இன்று இருக்கக்கூடிய இடம் தெரியாமல் உள்ளது. ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எட்டு சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகள் இருந்தது. இன்று இரண்டு சதவீத வாக்குகள் கூட இல்லை என்பதுதான் உண்மை. இவை அனைத்தும் ராமதாஸ் அவர்களின் வெவ்வேறான முடிவுகளே காரணம் எனவும் பலர் கூறி வருகிறார்கள். நன்றி.